கும்ப லக்னத்தை பத்தி நான் என்ன சொல்றது? அது கும்ப சிம்பல் பாத்தீங்களா? அது ஒரு அழகான செம்பு. அந்த செம்புல ஒரு தேங்காய், அப்படியே கும்பம் அழகா இருக்கும், பாக்குறதுக்கே அழகா. அந்த கும்பத்துக்குள்ள புனித நீர் இருக்கா, சாக்கடை நீர் இருக்கான்னு யாருக்கு தெரியும்? தெரியாதுல்ல. அதுதான் கும்பம். என்ன சார் இப்படி சொல்லிவிட்டீங்க? நான் கும்பம்னா ஆகா ஓகோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, நீங்க போய் அதுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல, எம்டியா இருக்கா இல்ல புனித நீர் இருக்கா? ஏன்னா யாருக்கும் தெரியாத விளங்க முடியாத கவிதை நான் அப்படின்னு சொல்ற மாதிரி கும்பலக்னம் அவங்களுக்கே அவங்கள பத்தி தெரியாது. ஏன்னா ஆறாம் அதிபதி சந்திரன், நல்லா கவனிங்க, எட்டாம் அதிபதி புதன். ஏன் போய் சொல்றது சார்? என்னை இயக்குவது எது? என்னுடைய மனம், என்னுடைய புத்தி, அதானே இயக்குவது. மனதிற்குரிய சந்திரன் ஆறாம் அதிபதி, புத்திக்குரிய புதன் எட்டாம் அதிபதி. அப்ப மனமும் புத்தியும் எனக்கு பொய் சொல்லுகிறது என்றால் நான் எப்படி இயங்குவது? கும்பலக்கணத்துக்கு மாதிரி ஒரு குழப்பம் யாருக்குமே இருக்காது. ரொம்ப கஷ்டம். அவங்கள தன்னையும் குழப்பிக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் குழப்பிக்கிட்டு எல்லோரையும் எதிரியாக பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்துவிடும். ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய மனுஷனா தோணும், மரியாதைக்குரியவர்களாக தோன்றும். ஆனா பழகிட்டீங்கன்னா அடச்சை இவ்வளவு குழப்பவாதியா என்ற அடிப்படையில் மாறிவிடும். நான் யாரையும் தப்பா சொல்லல, தயவு செய்து தயவு செய்து மனதையும் புத்தியையும் மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை உங்களுக்கு நீங்களே எதிரியாகி மாறிவிடுவீர்கள். கும்பலகணம். ஏன்னா காலபுருஷ ராசியில அது பாதகாதிபதி. இதுல என்ன பிரச்சனைனா, கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சுக்கிரன். நாலாம் அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த ரெண்டு பேரும் கர்மாவோடு தொடர்புடையவர்கள். நாலாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதி தான் கும்பம், பத்தாம் இடம் தான் கும்பம். அப்ப சுக்கிரன் என்ன பண்ணுவான்? ஆசையை தூண்டி விடுவான். ஒரு பக்கம் ஆசையை தூண்டி விட்டுருவான். பதினோராம் இடம் சுயநலஸ்தானம் காலபுருஷ ராசியில இயல்பாகவே எனக்கு வேணும்னு நினைப்பு இருக்கும். யாருக்கு? கும்பலகணத்துக்கு. எனக்கு எல்லாம் வேணும், ஆசை வேற தூண்டி விட்டுருவான் சுக்கிரன். ஆசையை தூண்டி விட்ட பிறகு ஆறாம் அதிபதி சந்திரன் சும்மா இருப்பானா? எட்டாம் அதிபதி புதன் சும்மா இருப்பானா? தவறான வழிக்கு நம்மை வழி நடத்துவான். அப்ப இந்த தோற்றம் இருக்கு இல்லையா, கும்பலக்கணத்துக்கான தோற்றம், அது அவர்களுக்கு பிளஸ். யாரும் நம்மள தப்பா நினைக்க மாட்டாங்க.
அப்படின்ற ஒரு பிளஸ் இருக்கும். ஆனால் மிக கவனமாக இருங்கள். நீங்கள் யாருக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டுமோ இல்லையோ, சந்திரனுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா உங்களை நீங்க ஒரு காரியம் தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ளே இருந்து பிராண்டிக்கிட்டே இருப்பான், நீ தப்பு பண்ணிட்ட, தப்பு பண்ணிட்ட, தப்பு பண்ணிட்டேன். அவன் அவன் தான் தூண்டி விடுறான். அவன் செஞ்சானேன்னு நம்ம போய் ஒரு காரியத்தை செஞ்சுட்டா, நீ பண்ணிட்டீல பண்ணிட்டீல பண்ணிட்டீன்னு பிராண்டி நம்மள தூக்கமே இல்லாம பண்ணிடுவான். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். கும்பலக்கணம் வெறி கெட்டியா நீங்க யாரை புடிச்சுக்கணும்னா குருவை தான் புடிச்சுக்கணும். ஆனா அவ்வளவு எல்லாரும் உங்களை பெருசா நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் குருவை நினைப்பீர்களா என்றால் கொஞ்சம் கஷ்டம். பொதுவா கும்பலக்கணத்துக்கு ஈகோ ஜாஸ்தியா இருக்கும். நான் யார் தெரியுமா? ஏன்னா சூரியன் அங்க வந்து மாசி மாசத்துல வலிமை பெறுகிறான், சரியா? அப்ப சூரியன் வலிமை பெறக்கூடிய ராசியாக எது இருக்கிறது? கும்பம் இருக்கிறது. அப்ப அந்த தலைமை பண்பு இருக்கும், அரவணைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், எல்லாரும் நம்பிக்கை தருகின்ற ஒரு அமைப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் நான் யார் தெரியுமா என்ற ஒரு ஈகோ இருக்கும், தன்முனைப்பு இருக்கும். இந்த தன்முனைப்போடு சில காரியங்கள் செய்யும் போது ஈஸியா எதிராளிக்கு இவ்வளவுதான் இருந்தாலும் அப்படின்ற எண்ணங்கள் வெளியே வந்துரும். அதனால கும்பலக்கணம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். எதுல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? மனதையும் புத்தியிலும் புத்தியையும் வழி நடத்துவதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்ப கெட்டியா யாரை பிடிச்சுக்கணும்? குருவை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. பக்தி, தெய்வம், இயற்கையினுடைய தன்மை, இயற்கை தத்துவம், சரணாகதி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கும்பத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய நீர் என்னவாயிடும்? புனித நீராக மாறிடும். அப்ப உண்மையிலேயே கும்பம் இருக்குன்னா கும்பத்தை சுத்தி ஒரு ஒளிக்கதிர்கள் வந்துடும். வெற்றி கதிர்கள்னு பேர் அதுக்கு பேரு. அதுக்கப்புறம் உங்களை புடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உண்மை என்ன தெரியுமா? கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க யாருமே ஒழுங்கா கல்யாணம் பண்ணி பொழப்பு நடத்த முடியல. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாணத்தை பத்தி பேசினாலே ஏன் சார் பேசுறீங்க நீங்க, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி. சுக்கிரன் சுபத்தன்மை பெற்றிருந்தாதான் கல்யாணத்துல ஜெயிக்க முடியும். ஆனால் பெரும்பாலும் கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க கணவனை கழுவி கழுவி ஊத்துவாங்க. இவரை தனி மனைவி வேற வெளியில சொல்ல மாட்டார், சொன்ன அவமானம்ல. ஆணு இவர் வெளியில சொல்லாம நகர்ந்து போயிடுவாரு. அங்க ஒருத்தர் கரெக்டா சொல்லிட்டீங்கன்றாரு. இல்ல எல்லாம் பார்க்க கூடாது, சில ரகசியத்தெல்லாம் சொல்றோம்னா சரியா? அதனால இதுதான் ரியாலிட்டி. அப்ப வாழ்க்கையில ஜெயிக்கணும், திருமணத்துல ஜெயிக்கணும்னா முன்கூட்டியே கும்பலக்கணத்திற்கான பரிகார முறைகள் நான் சொல்றேன் இல்லையா? மனதையும்